அண்மைச் செய்தி, delhi யில் விஜயிடம் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணையை துவங்குகிறது cbi. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். delhi யில் விஜயிடம் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணையை துவங்குகிறது cbi. அண்மை தகவல், delhi யில் விஜயிடம் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணையை துவங்குகிறது cbi. Karur சம்பவம் தொடர்பாக இன்று delhi க்கு சென்றிருக்கிறார் நடிகர் விஜய். தற்போது விஜயிடம் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணையை துவங்கவிருக்கிறது cbi. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Karur சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு delhi க்கு சென்றிருக்கிறார் விஜய். இந்நிலையில் delhi யில் விஜயிடம் இன்னும் சற்று நேரத்தில் cbi விசாரணையை துவங்கவிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்.
Karur மாவட்டம் வேலுச்சாமிபுரத்துல 41 பேர் உயிரிழந்த விவகாரங்கள் தொடர்பாக cbi இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயிடம் விசாரணை நடத்துகிறது. இந்த விசாரணைக்கு நேரில் ஆஜராகுவதற்காக delhi சென்றிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் delhi Indira Gandhi விமான நிலையத்திலிருந்து வாகனங்கள் மூலமாக delhi காவல்துறை பாதுகாப்போடு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய cbi அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருக்கார். இன்னும் சற்று நேரத்துல அவர் cbi அலுவலகம் சென்றடைய இருக்கார். அங்கு விசாரணையை cbi அதிகாரிகள் தொடங்க இருக்கிறார்கள். 11 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று cbi தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு அனுப்பியிருந்த எழுத்துப்பூர்வ சம்மன்ல தெரிவித்திருந்தது. ஆனால் காலதாமதமாக விஜய் செல்கிறார். அதற்கான காரணம் விமானம் புறப்பட்டு delhi வந்தடைவதற்கு ஏற்பட்ட கால தாமதமே. முன்பு திட்டமிடப்பட்டிருந்த பயணத்தின் அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இன்று காலையே delhi வந்தடைவதாகவும் அங்கிருந்து விமான நிலையத்திலிருந்து ITC Maurya நட்சத்திர விடுதிக்கு சென்று அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்ததற்கு பிறகாக அவர் cbi விசாரணைக்கு ஆஜராகுவார் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் விமானம் காலதாமதமாக சென்னையிலிருந்து புறப்பட்டதன் காரணமாக ஏற்பட்ட நேரமின்மை காரணமாக delhi விமான நிலையத்திலிருந்து நேரடியாக cbi அலுவலகத்தை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவரிடம் விசாரணை தொடங்குகிறது. பல்வேறு கட்ட கேள்விகளை எழுப்புவதற்கும் cbi அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் Karur மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் அடிப்படையில எழுந்த கேள்விகள் குறித்தெல்லாம் விஜயிடம் முக்கியமான சில கேள்விகளை cbi கேட்க திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக விஜய் காலதாமதமாக Karur வேலுச்சாமிபுரத்திற்கு செப்டம்பர் 27 சென்றதற்கான காரணம், இந்த காரணங்கள் குறித்து கேள்விகளை எழுப்புவதோடு காலதாமதமாக சென்ற போது அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கூட்ட நெரிசல்கள் குறித்து விஜயிடம் முன்கூட்டியே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதா? அப்படி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது என்றால் அது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் தரப்பிலிருந்து வழங்கப்பட்டதா அல்லது தமிழக காவல்துறை தரப்பிலிருந்து வழங்கப்பட்டதா? அந்த அறிவுறுத்தல்கள் விஜய்க்கு கிடைக்கப்பெற்றதற்கு பிறகும் ஏன் அந்த கூட்டத்திற்கு அவர் சென்றார்? கூட்டத்திற்கு சென்றதற்கு பிறகு அந்த பரப்புரை கூட்டத்தினுடைய ஒரு பகுதியில் நின்று பிரச்சாரம் செய்வதற்கு காவல்துறை அறிவுறுத்தியதாகவும், ஆனால் அந்த அறிவுறுத்தலை மீறி நடு பகுதிக்கு சென்று பரப்புரையில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. இது எதனால் நடந்தது என்பது குறித்து எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜயிடம் இந்த விசாரணையில் பல்வேறு கேள்விகளை கேட்கப் போகிறார்கள். இவை மட்டுமல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் 41 பேர் உயிரிழந்த அந்த செய்தி கிடைத்ததற்கு பிறகும் ஏன் கரூரிலிருந்து அவசர அவசரமாக சென்னை புறப்பட்டு வந்தார் என்ற பல்வேறு கேள்விகள் குறித்தும் cbi விசாரணை இன்றைய கேள்விகளாக கேட்க இருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. விஜய் இன்னும் சற்று நேரத்துல cbi அலுவலகத்துல விசாரணைக்கு ஆஜராக இருக்கக்கூடிய நிலையில cbi அலுவலகம் மற்றும் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே delhi போலீசார் ஒரு கெடுபிடியான பாதுகாப்புகளை வழங்கி இருப்பதோடு மற்ற வாகனங்கள் cbi அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய லோதி எஸ்டேட் சாலையில் நுழைவதற்கு தடை என்பதையும் விதித்திருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்கள்ல விஜயினுடைய வாகனம் லோதி எஸ்டேட் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய cbi அலுவலகத்தை சென்றடைய இருக்கிறது.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.